கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே மேமாலூர் கிராமத்தில் விவசாய நிலத்திற்கு நீர் செல்லும் ஓடை பகுதியில் ஆக்கிரமித்து சுமார் 144 வீடுகள் பல லட்சம் மதிப்பில் கட்டி குடியிருந்து வந்தனர், அதே கிராமத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவர் கடந்த 2023ஆம் ஆண்டு நீர்வரும் ஓடையை மறித்து வீடுகள் கட்டியிருப்பதாகவும் இதனால் பல ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி இல்லாமல் பாதிக்கப்படுவதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார், வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்திற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர்வடும் ஓடை பகுதியை தூர்வாரி அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டதன் பேரில் 144 வீடுகள் இடித்து அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் இரண்டு முறை முயற்சி செய்தும் பல எதிர்ப்புகள் கிளம்பியதால் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் அதிகாரிகள் திரும்பிச் சென்றுவிட்டனர், நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததால் சென்னை உயர்நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்திற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்ததால் வேறு வழியின்றி கடந்த சனிக்கிழமை 400க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் பல லட்சம் மதிப்புள்ள 144 வீடுகளை இடித்து அப்புறப்படுத்தினர், அப்போது 50 ஆண்டுகள் குடியிருந்த வீட்டை ஒரு நொடி பொழுதில் இடித்து தள்ளிவிட்டார்கள், தற்போது நாங்கள் அனாதையாக நடுத்தருவில் இருக்கிறோம், இதை கேட்க யாரும் இல்லையா, நாதி இல்லையா என கதறி அழுத மக்களிடம் இதோ உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சற்று ஆறுதல் அளித்து தற்பொழுது அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக கூறியிருக்கிறார்.
தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we. Jaishankar, PRO.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.